ம்.
அம்மா, ஏப்ரலுக்கு தமிழ்ல என்ன?
ஏப்ரல் மாசம்னா நீங்க வந்து எப்போ பாருங்க.
சித்திரை.
சித்திரை மாசம்.
சித்திரை மாசமா?
கீழே கொட்டாதம்மா, ரொம்ப காஸ்ட்லியானதுமா.
இதை தூக்கி பின்னாடி வைக்கணும், இதை தூக்கி முன்னாடி வைக்கணும்.
சரிவா,
மாசி.
சரி சாப்பிடுங்க, போட்டு சாப்பிடுங்க. அப்புறம் அவன் அப்படியே போட்டு வந்துடுவான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு பாடல்ல இன்னைக்கு நம்ம ஆவணி பிறந்துருச்சு. இன்னைக்கு பிள்ளையார் இப்படி திருப்பி வைக்கணும், கிழக்கு பார்த்து. ஆவணி பிறந்துருச்சு. பிள்ளையாருக்கு முதல் கண் தெய்வம் பிள்ளையாருக்கு விசேஷமான நாள். நம்ம ஆவணி முதல் நாள் பிள்ளையார் சாங் பாட போறோம். ஆவணி மாதம் பிறந்தவர் யாரு? அவர்தானே பிள்ளையார். ஆணும் இணையை ஒழிப்பது யார்? அவர்தானே பிள்ளையார். ஆதவர் வணங்கும் தெய்வமாகும் அவர்தானே பிள்ளையார். பூமியை தாக்கும் புண்ணியண்ணா அவர்தானே பிள்ளையார். அனலாசுரனை தின்றது யாரு? அவர்தானே பிள்ளையார். ஆணவம் தீர்க்கும் நாயகன் யாரு? அவர்தானே பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆவணி முதல் நாள் வந்து நம்ம வந்து பிள்ளையாருக்கு வந்து விசேஷமா இருக்கும். முதல் நாள் இல்ல, இன்னையிலேருந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு நம்மளுக்கு பிள்ளையாருக்கு வந்து விசேஷம்தான். ஆவணி பிறந்தாவே ஒரு ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா. அதிகாலை முதலே மங்கள மேளம் ஒலித்ததம்மா. கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசில் கூடா கூடுதம்மா. மாக்கோலம் இட்டொரு மனை மேல் வந்தால் ஆராத்தியாகுதம்மா. கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம், கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம், ஓம் கணபதி ராஜா வந்தாராம். ஓம் சுழதந்த விநாயகர் பிரிய விநாயகா, சதுர்த்தந்த விநாயக துய்கே விநாயக, சேஷ்ட விநாயக ஹர்ஷ விநாயக கால விநாயக நாகேஷ விநாயக மணிகரன் நாயக.
ஆஷா விநாயக ஸ்ரூஷ்டி விநாயக யாஷ விநாயக கஜகர்ண விநாயக சித்ரகண்ட விநாயக மங்கள விநாயகர் மித்ர விநாயக அலிசூழ் உலகில் மேற்கை நோக்கி அமர்ந்த சூரிய சந்திரமோடி பிரகாசமும் நாயக கணபதி விக்ட கணபதி பிரமோத கணபதி மோத கணபதி சம்முக கணபதி துர்க துர்முக கணபதி வாசவாணி கணபதி வரேஷ கணபதி வாவர்ஷ கணபதி தத்ரா ஹர்ஷ்ம மங்களேஸ்வா கணபதி நோக்கினி நமந்தை விநாயகர நமவாளீஸ்வர்ண அந்த மோஸ்வரி ஓம் விநாயக விநாயக. ஓம் அந்த விநாயக துர்கா விநாயக பிரம்மா சண்ட விநாயக தேகரி உத்தண்ட விநாயக பாஷவாணி விநாயக கர்ப்ப விநாயக சித்தி விநாயகர் லம்போதர விநாயகர் பூர்ணநந்த விநாயகர் சாலகண்டக விநாயக புஷ்பபாண்ட விநாயக ஹொண்ட விநாயக வேத வேஷ விநாயக ராயபுத்திர விநாயக பிரம்ம விநாயக திசையாதி கிழக்கின் முகம் நோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி பிரகாச ஓம் வல்லார கணபதி கபில கணபதி சுண்டி கணபதி வக்ரதுண்ட கணபதி மகோதக கணபதி கிர்மர கணபதி கணநாத கணபதி விக்னேஸ்வர கணபதி விக்னஹார கணபதி பாலச்சந்திர கணபதி சிற்பகர்ண கணபதி ஜஷ்டராஜ கணபதி காஜன கணபதி மகோத்ர கணபதி கிழக்கு நோக்கி அமர்ந்த விநாயக கணபதி துர்க்கை ஆண்ட கணபதி. ஓம் கணபதி சாமி ஓம். ஐவினி ஐந்து முருகருக்கு ஒரு தூபம். விநாயகரின் முக்கியமான பதினாறு மந்திரங்கள் இதையும் நம்ம முதல் நாளே சொல்லுவோம். ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகந்தாய நம, ஓம் கபிலா நாம, ஓம் கஜகர்ணியா நம, ஓம் லம்போதரிய நமஹ, ஓம் மிகாடாய நமஹ, ஓம் விக்னராஜய நமஹ, ஓம் நாயகய நமஹ, ஓம் துமஹதேவே நமஹ, ஓம் கணாத்யாஷாய நமக. ஓம் பாலசந்திராய நமக. ஓம் கஜனா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் ஷில்பகன்யய நம. ஓம் கேரன் ஹரம்பாய நம. ஓம் ஸ்கந்த பூர்வஷனா நமக. ஓம் சித்தி விநாயக நமக. ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. ஓம் ஓம். இன்னைக்கு நம்ம ஆவணி முதல் நாள். நீங்களும் சாமி பிள்ளையார கும்பிடுங்க, முதல் தெய்வம். இனி வந்து பிள்ளையார்பட்டி பிள்ளையாருக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். பிள்ளையார் சக்தி வரும் எல்லாருக்கும். இதுல இருந்து இனிமே நம்மளுக்கு வந்து நிறைய பூஜைகள் வரும். ஆயுத பூஜைகள், சரஸ்வதி பூஜைகள், எல்லோருமே நல்லா சந்தோஷமா நீ மறுபடியும் சாமி கும்பிடுவோம். என் தினம் ஒரு பாடல்ல இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளுடைய ஷா பாடலை வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் திருப்பி நம்ம பாடுற பாட்டை நீங்களும் தெரியுங்க. ஏதோ பூஜை அறையில விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்களும் இந்த பாடலை திருப்பி பாடலாங்க. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை சித்தி விநாயகனே உத்தி உத்தமின் மகனே காட்சி அளியோனே கற்பகம் தருவே கந்தனுக்கு மூத்தோனே அற்புத குருவே கணபதியே கணபதியே காத்தருள்வாய் கணபதியே. விண்ணுக்கும் மண்ணுக்கும் முதல்வன் நீதானே, வல்வினைகள் வேறருக்கும் இறைவன் நீதானே. கணபதியே கணபதியே காத்தருள்வாய் கணபதியே. ஆலயமும் கோபுரமும் நீ கேட்பதுமில்லை, அரச மரம் போதுமையா நீ எளிமையின் எல்லை. மண்ணாலே செய்தாலும் மஞ்சளில் பிடித்தாலும் ஒரு குறையும் இல்லாமல் உன் அருளை தருவாயே பிள்ளையாரே, அம்மா பிள்ளையாரே. கணபதியே கணபதியே காத்தருள்வாய் கணபதியே, அப்பா கணேசரே வருக வருக. அவல் பொறையும் கொழுக்கட்டையும் அன்போடு உண்பாய், கலியுகத்தின் தெய்வம் நீ கும்பிடுவோம் தெய்வமாக. வாடா வாடா பிள்ளையாரப்பா, என் இல்லம் தேடி வாமா வாப்பா பிள்ளையாரே. வீர விநாயகர் வெற்றி விநாயகரே சக்தி விநாயகா வா வா வா.
முருகர் முருகரையும் நம்ம கூப்பிடுவோம். அவருடைய இது முருகர், அதையும் கணேச கணேஷா கணேஷா வாங்க கணேஷா, எங்கள் இல்லம் தேடி வாங்க. ஓம் சக்தி ஓம் முருகா முருகா ஓம் சரவண பவனே ஓம் சரவணா ஓ சரவணா. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. வா முருகா வா முருகா வா. அது மட்டும் போட்டு சரிப்பா, ரைட்டு. பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. அதே மாதிரி நம்ம வந்து டெய்லி கந்த சஷ்டி கவசம் படிச்சீங்கன்னா வீட்டுல ரொம்ப சந்தோஷமா நடக்கும். எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடக்கும். துதி போர்க்கு வெல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதி போர்க்கு செல்வம் அளித்து கதி தோங்கும் இஷ்டடியும் கை கூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசம் தனை. சஷ்டியை நோக்க சரவண பவன சிஸ்டரு குதபம் செங்கதிர் வேலும் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிணிங்கிணியாட மைய நடம் செய்யும் மயில் வாகனர் கையில் வேலால் இனி காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக வருக மயிலோன் வருக இந்திரன் முதலாய் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேச குரமகள் நினைவோன் மருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனோ.
சடுதியில் வருக. ரகண பவச ரா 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 ரிகண பவச ரி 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 வினவ பவ சரகண வீர நமோ நம நிபவ சரகண நிர நிரண வசரகண வருக வருக. அசுரர் கொடி எடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பனிரெண்டாயுதம் பாசாங்கூசம் பரந்த விழிகள் பனிரெண்டு இலங்க நிறைந்தனை காக்கா வேலோன் வருக வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்வொளி சவ்வும் ஈரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளிலையும் நிலை பெற்று என் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகமே. ஓம் சரவண பவனே ஓம். க ஓம் சரவண கணநாயக கணதேவதயா கணதியஷாய தீமஹி. கணநாயக கணதேவதய கணஸ்தாய தீமஹி. குணசிருஷ்டியாய குண குணசேயே தீமஹி. குணசஸ்ரீராய குணதஹியாகிய குணபிரசதீமாயி. ஏகாந்தாய வக்ரதுண்டாய கௌரிதனாய தீமஹி. கஜேஷனாய பாலசந்திராய ஸ்ரீ கணேசாய தீமஹி. ஏகாந்தாய வக்ரதுண்டாய தனாய தீமஹி. கஜேஷனாய பாலச்சந்திராய ஸ்ரீமாஹி. ஓம் தீம் சீம் ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு பாடல்ல நம்ம இன்னைக்கு பாடியிருக்கோம். லைக், நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் வந்து சரி நம்மளுடைய சேனல் பிடிச்சிருக்குன்னு தினமும் நான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ண எனக்கும் சந்தோஷமா இருக்கும். நீங்க பாக்குறவங்களுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். எனக்கு என்ன நம்மளோட சேனல் வந்து இன்னும் மேல் மேலும் வளர உங்க கையில தான் இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நம்ம சேனல் அனைவருமே. சீத கலம்பன் செந்த மறைப்பூம் பாத சிலம்பு பலவிஷி பாட பொன்னரை ஞானம் பூந்துயிலாழையும் வண்ணமருகில் வளர்ந்தழகரி பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேலமுகமும் விலங்கு சிதறும் அஞ்சு கரமும் அங்குஷ பாசமும் நெஞ்சிற்குழி கொண்ட நீலமேனியும் நான்றாவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு மணுமுடியும் திரண்டமும் புரிநூல் திகழொளி மார்பும் முருகா ஓம் கணபதியே. சொற்பதம் கடந்த துரியமெங்கின் ஞான அற்புதம் நிறைந்த கர்ப்பகளிரே முப்பது நுகரும் மூஷிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டிய தாயென தணல் தளரொளி. உவட்டா உபதேசம் புகட்டினேன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையில் இனிதன சுகருளி கருவிகளோடு கருந்துணை அழுது இருவினை தன்னை அருள்திரில் கடிந்து தலமொரு நான்கும் தன்னர கருளி மலமொரு மூன்றில் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை இடைப்பிங்கலையில் எழுத்தறிவித்து கடையிற்கல் முனை கமலமும் காட்டி மூன்று மண்டலத்தில் முட்டி துணியின் நான்கில் பாம்பின் நாவில் உணர்த்தி ஓ பிள்ளையாரப்பா. குண்டலி எதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட குமுத சகன் குணத்தையும் கூறி இடைச்சை காட்டில் இரட்டு நிலையும் உடற்சக்தி உறுப்பையும் காட்டி ஓம் பிள்ளையாரப்பா.
சண்முக நூலமும் சதுர்முக சூக்கமும் என் முகமாக இனிதென கருளி பொறியிட்ட காயும் புலப்பட எனக்கு தெரியட்ட நிலையும் தரிசனப்படுத்தி முன்னை வினையின் முதலை கலைந்து வாக்கும் மனமும் இல்லாத மனநிலையும் தேக்கி என்ற சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டிருக்கும் ஒன்றிடம் என் அருளும் ஆனந்தம் அளித்தினேன். எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் கலைந்து அருள் வழி காட்டி சதத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் காணுறார் பிள்ளையார் அப்பா. ஓம் பிள்ளையார் அப்பா வித்த நாயக விரைகள் சரணே. ஓம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் தூங்கரி முத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா விநாயகரே ஸ்ரீ விநாயகரே. அப்பன் என்னன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு தினம் ஒரு பாடல்ல பார்ப்போம். நாளைக்கு ஒரு இது ஆவணி ஒன்று, இனி வந்து நம்மளுக்கு டெய்லி ஒரு விசேஷமான நாள் தான் வந்துட்டே இருக்கும். உம் யாருமே லைக் பண்ணலையே, பிடிக்கலையா? லைக் பண்ணால் தானே நம்ம அடுத்தடுத்து நம்ம சேனல்ல வந்து நிறைய வந்து உங்களுக்கு போட முடியும். அது ஓகே, நம்மளுடைய புது சேனலை புது மெம்பர்ஸ் யாரும் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை. நம்ம வேல்மாறல் கொஞ்சம் படிப்போம். வேல்மாறல் வந்து வீட்டில் விளக்கு வேல்மாறல் இருக்கிறதுனால வேல்மாறல் கொஞ்சம் வாழ வாழவே தந்தப வாசம்போ கந்தன்பா மாலை புனே திமந்திர பால் வளர்த்தேஷாம். ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தி இளம்பிறை போலும் நேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். ஓம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்ப்போம். வேல்மாறல் நாளைக்கு பாடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சந்தோஷமா வாழ்க வளமுடன், சீரும் சிறப்போடு எல்லோரும் இருக்க நம்ம கடவுளை வேண்டிக் கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு சந்திப்போம்.